எல்லோருக்கும் வணக்கம். யுமாவுடைய சிறுகதைகளை பற்றி தஞ்சாவூரில் போன வாரம் பேசினேன். திரும்பவும் இங்கே சிறுகதைகளை பற்றி தான் பேச சொன்னாங்க. நான் தான் இல்லை, நான் கவிதைகள் பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டேன் இந்த தலைப்பு. ஏன்னா அவருடைய கவிதைகள் எப்பவுமே மனதுக்கு நெருக்கமான ஒன்று. ஒரு எந்தவித பாசாங்கும் அற்று, எந்த அலங்கார வார்த்தைகளும் இல்லாத, ஒரு படிக்கிறவங்களை சிரமப்படுத்துகிற எதுவுமே இல்லாத ஒரு கவிதைகள் அவருடைய கவிதைகள். நீங்கள் அதுக்கு பொழிப்புரையெல்லாம் தேடி போக தேவையில்லை. அதனால எனக்கு அவருடைய கவிதைகள் பற்றி பேசணும் அப்படின்றது நான் கேட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அவருடைய மொத்த கவிதைகளும் அடங்கிய தொகுப்பு இங்கே இருக்குது, கசங்கல் பிரதி அப்படின்னு. இது எனக்கு நேற்று தான் கிடச்சிது, நைட்டு சிராஜ் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கு முந்தைய தொகுப்புகள் ஒரு ஒரு தொகுப்பு அப்படி வாசிச்சிருக்கேன். மொத்தமாக இப்போதான் வாசிக்க கிடைச்சிருக்கு. இதில் பின்னட்டையில் ஒரு கவிதை இருக்கு. யூமா யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், இல்லை யூமா யார், அவருடைய மன அமைப்பு என்ன அப்படின்றத ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஒரு கவிதை வாசிச்சா போதும். உலகளாவிய கரங்கள் வேண்டும் எனக்கு, எல்லோரையும் அணைத்து மகிழ. எல்லா பறவைகளின் சிறகுகளிலும் என் கண்கள் இருக்க வேண்டும், அனைவரையும் ஒரு சேர காண்பதற்கு. போகும் இடமெல்லாம் காற்றென குரலையும் கொண்டு போனால் எல்லோருக்காகவும் பாடுவேன். உலகத்து மண் முழுதும் என் ஊன் கலந்து உரமாகி, பயிர் வளர்ந்து மரம் வளர்ந்து மலர் உண்டாகி உங்களுக்கென்றாக வேண்டும். உங்கள் கவலை மீன்களை எல்லாம் நீந்தவிட பெருங்கடலாய் என் மனது இருக்க வேண்டும். வளைந்த முதுகென்றாலும் வலுவானதாய் வேண்டும் உங்கள் சுமைகளை தாங்க. உங்கள் பாவங்களுக்கான ஒட்டுமொத்த சம்பளம் நானே பெற வேண்டும். உங்கள் கதவுகளை தட்டும் தோல்விகளுக்கும் துயரங்களுக்கும் என்னை சுட்டிவிட்டு விடுபட்ட மான்கள் போல் நீங்கள் துள்ளியோட வேண்டும். அதற்கு நிகராய் என் நெஞ்சில் மலைத்தொடர் போல திடம் வளர வேண்டும். விளக்காக குடைந்த என் கபாலத்தில் உதிரத் தோய்ந்த நாளங்களை திரியாக்கி சுடராக்கி உங்கள் வழிக்கு விளக்காகும் பேறு பெற வேண்டும். இதை எப்படி, இதை எனக்கு கவிதைன்னே சொல்ல முடியல. நான் பார்த்த, நம்ம பார்த்த யூமா இப்படிதான் இருக்காரு. எல்லோருடைய துக்கங்களை எல்லோருடைய துயரங்களையும் தன் தோளில் போட்டுக் கொள்பவராக நான் அவரை பார்த்திருக்கிறேன். இவருடைய கவிதை பற்றி பேசணும் அப்படின்னா கவிதைகளை பற்றி மட்டும் பேச முடியாது. அந்த கவிதைகளுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய யூமாவாசுகியை பற்றியும் பேசணும். ஏன்னா எல்லா கவிதைகளிலுமே அவர் இருக்கிறார்.
உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிரான்சிஸ் கிருபாவுக்கும் யூமாவுக்குமான அந்த நட்பும் அந்த அன்போட ஆழமும் பல பேருக்கு இங்கே தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பிரான்சிஸ் கிருபாவுடைய அந்த இறுதி காலங்கள்ல யூமா வந்து ஒரு தேவதையை போல அவர் தாங்கிக்கிட்டார். நாங்கள் ரொம்ப உடனிருந்து பார்த்தேன். எப்போ அவருக்கு பிரச்சனை வந்தாலுமே அவர் உடனடியாக வந்து பிரான்சிஸ் யூமாவை தான் அழைப்பார். ஒருவேளை யூமா ஃபோன் எடுக்கல, ஏதோ அவரை தொடர்பு கொள்ள முடியலன்னா என்னை கூப்பிடுவார். அப்புறம் நாங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசுவோம் 3 பேரும். அப்படி ஒரு நாள் எனக்கு மறக்க முடியாத ஒரு நாள். அவருக்கு ரொம்ப பிரச்சனை பிரான்சிஸ்க்கு. அப்போது கொஞ்சம் மன ரீதியான சிக்கல்கள் இருந்த போது, அப்போது நான் கான்ஃபரன்ஸில் இந்த முனையில் இருக்கேன், அவங்க 2 பேரும் பேசிக்கிறத நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு குழந்தையை தாய் எப்படி அணைச்சிப்பாளோ, ஒரு குழந்தைய வந்து எப்படி அரவணைச்சு ஆறுதல் சொல்வாளோ, அந்த மாதிரி ஒரு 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 குரல்லையும் அந்த மாதிரி ஒரு துணியிலையும் தோழர் யூமா வந்து அவர்கிட்ட பேசிட்டு இருந்தார். எனக்கு இந்த பக்கம் வந்து கண்ணீர் தான் வருது அதை கேட்கும்பொழுது. அப்படி அவருமே ஒரு அம்மா கிட்ட பேசுற மாதிரி தான் அவரும் பேசினார். அவங்க 2 பேருடைய அந்த உரையாடலை வந்து எனக்கு இப்ப நினைச்சாலுமே வந்து அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்கு. இப்படி ஒருத்தர் இருந்துட்டா போதும், ஒருத்தருக்கு பிரான்சிஸ்க்கு யூமா வாய்த்தது போல தாங்கிக்கிறதுக்கு, தாங்கி பிடிச்சுக்கிறதுக்கு, கஷ்ட காலத்துல உடன் இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் இருந்துட்டா நம்மளாம் அவ்வளோ பெரிய பேரு பெற்றவங்கன்னு ஆயிடுவோம். யூமாவை பெற்றவர்கள் உண்மையில் பேரு பெற்றவர்கள் தான் அப்படின்னு எனக்கு தோணுது. அவருடைய எனக்கு வந்து நான் அன்னைக்கு யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தேன், எப்போலேருந்து எனக்கு யூமாவை தெரியும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன்னா எனக்கு ஞாபகமே வர மாட்டேங்குது. யார் முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, எப்படி பேச ஆரம்பித்தோம், பழக ஆரம்பித்தோம், எதுவும் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. ரொம்ப நாள் ஆயிட்டதுனால அது அநேகமாக சிராஜாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், அல்லது பிரகதீஸ்வரனாக இருக்கலாம். எப்படி அவர்கிட்ட நான் பேச போனேன், எப்படி அவரை அணுகினேன்றது எனக்கு தெரியல. அவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவருடைய எழுத்துக்கள் அறிமுகம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் அவரை பார்க்குறோம். நமக்கு தெரியும், இன்னைக்கு இருக்கிற இலக்கிய உலகத்துல வந்து அங்கீகாரம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதாவது ஒரு ஒரு கவிஞரும் நாவலாசிரியரும் சிறுகதை ஆசிரியரும் பார்க்குறாங்க. அந்த அங்கீகாரம், அந்த பீடம் கிடைப்பதற்காகத்தான் இன்னைக்கு பல சண்டைகள் சச்சரவுகள் நடக்குது. பல பீடாதிபதிகள் உருவாகி இருக்காங்க. அந்த பீடாதிபதிகளோடு பயணம் செய்யக்கூடியவங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்குது. நிறைய சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும் அதெல்லாமே. அப்படி எந்த பீடத்திலும் ஒதுங்காத ஒரு மனிதர்.
அவரே தன்னை பீடாதிபதியாகவும் கருதி கொள்வதும் இல்லை. அதுக்கான அத்தனை தகுதிகளும் இருக்கும். எந்த குழுவுக்குள்ளேயும் போய் அப்படின்னா அவர் சிக்கிக்கல. அப்படி இங்க நமக்கு தெரியும், நீங்க வந்து யாருடைய ஃபாலோவராகவோ இருந்தாதான் நீங்க பல்வேறு இடங்களுக்கு போக முடியும் அப்படின்ற நிலைமை இலக்கியத்துக்குள்ள இருக்கு. அது எதுவுமே இல்லாமல் இருந்த இடத்துல உட்காந்து எழுதிட்டு தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு அவருக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கிற அங்கீகாரம், விருதுகள், இத்தனை மனிதர்கள் எல்லாமே அவர் தன்னுடைய எழுத்தின் மூலம், தன்னுடைய அன்பின் மூலம் சம்பாதித்தது. அதை நம்ம ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம், எங்க யுமா இப்படி அப்படின்றத. அதுதான் நான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் அவரோட இத்தனை வருஷம் இந்த இலக்கிய வாழ்க்கையில. ஏன்னா இன்னைக்கு எழுத வரக்கூடிய இளையவர்கள் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு இடத்துல இப்படி ஒதுங்கணுமோ, அப்பதான் நமக்கான அங்கீகாரம் கிடைக்குமோன்றது வந்து ரொம்ப தெரியுது பட்டவர்த்தனமாகவே. ஆனால் அவர் எழுத வந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் தன்னை முன்னிறுத்தாதது, அது ரொம்ப முக்கியம். ஒரு என்ன நேற்றுக்கு வந்தவங்கெல்லாம் எப்படி தன்னை முன்னிறுத்திக்கிறாங்க நம்ம பார்க்குறோம், பயங்கரமான தன்முனைப்போட. அப்படியான எதுவுமே இல்லை. அவர் பாட்டுக்கு தானும் தான் வேலை உண்டு. ஆனா அந்த வேலை அதை வந்து அவ்வளவு சிறப்பாக செஞ்சிருக்காரு. கவிதையாக இருந்தாலும் சரி, சிறுகதையாக இருந்தாலும் சரி, நாவலாக இருந்தாலும் சரி, ஓவியமாக இருந்தாலும் சரி, மொழிபெயர்ப்பாக இருந்தாலும் சரி, சிறார் இலக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் முத்திரை பதித்து தனக்குன்னு ஒரு இடத்தை வந்து தக்க வச்சுக்கிறார். இப்படி எல்லா விதமான வேலைகளையும் செய்பவர்களுக்கு வந்து வழக்கமா என்ன ஆகும் அப்படின்னா, அவங்கள எதுல சேர்ப்பாங்க அப்படின்றது ஒரு பிரச்சனை. போன முறை நம்ம கதிர் வந்து பேசும்பொழுது சொன்னார், ஸ்டாலின் சொன்னார் நினைக்கிறேன், ஸ்டாலின் சரவணன் சொன்னார், அவர் இப்படிப்பட்ட ஒரு கவிஞரை வந்து ஏன் கவிஞர்கள் பட்டியல் சொல்லும் போது யாரும் உமாவுடைய பெயரை சொல்றது இல்லை அப்படின்னு. அது உண்மைதான். ஏன் சொல்றது இல்லைன்னு ஏன்னா அவர் வந்து அது இதெல்லாம் இப்போ நாவல் எழுத போறதுன்றது ஒரு ப்ரமோஷன் மாதிரி நினைக்கிறாங்க. அப்புறம் ஒரு மொழிபெயர்ப்புக்கு போயிட்டார், அவர் வேற வேற விஷயங்கள் செய்ய போயிட்டார், அவர் இனிமேல் கவிதை எழுத மாட்டாருன்னு நினைச்சாங்களா, அல்லது ஏன் அவர் அந்த கவிஞர் அப்படின்ற நிறைய பேர் நான் பார்க்குறேன். பிடிச்ச கவிஞர்களை சொல்லும் பொழுது யுமாவுடைய பேரை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு பார்ப்போம். பிரான்சிஸை கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் யுமாவுடைய கவிதைகள் வந்து ரொம்ப ரொம்ப தனித்துவமானது. அவருடைய கவிதைகளுக்குள்ள நம்ம பயணம் போனோம்னா அவரையே நம்ம தரிசிச்சிடலாம், அவருடைய ஆழ்மனது உள்மனதை நம்ம தரிசிச்சிடலாம். அவர் சென்னைக்கு வந்து இத்தனை வருஷம் சென்னைக்கும் ஊருக்குமா ஒரு அலைக்கழிந்த வாழ்க்கை தான் அவர் வாழ்ந்திருக்காரு. இங்க கொஞ்ச நாள், அங்க கொஞ்ச நாள், அப்புறம் அங்க இருக்க முடியாம இங்க கொஞ்ச நாள், அப்படி அப்படி மாறி மாறி வாழ்ந்திருக்கிறார். அந்த ஒரு நகரத்தில், ஒரு சிறு நகரத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவர் ஒரு நகரத்துக்குள்ள வந்து இங்க அந்த ஃபிட் ஆகிற அந்த காலகட்டம் இருக்கும் இல்லையா, அடாப்ட் ஆகிக்கிறது தனக்கு தானே, அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அவருடைய கவிதைகள்ல ரொம்ப பிரமாதமாக வெளிப்பட்டிருக்கு. நிறைய கவிதைகள் ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய இப்போ வந்து யுமாவால அப்படியான கவிதைகளை இப்போ எழுத முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலமும் சூழலும் மாறிடுச்சு. அவருடைய ஆரம்ப கால கவிதைகள்ல வறுமையும் பசியும் ரொம்ப பிரதானமாக இருக்கு. ஒரு பசின்றது எப்படி ஒரு கோர விலங்கு மாதிரி வந்து மாறி அவரை அலைக்கழிச்சிருக்கு அந்த கவிஞர்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரமாதமாக வந்த கவிதைகள் நிறைய இருக்கு. பசி அப்படின்றதே ஒரு கதை மாந்தர் போல அந்த கவிதைகள்ல இருக்கு. இன்றைக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கு. இன்னைக்கு சென்னைக்கு வரக்கூடிய ஒருத்தர் அப்படி பசியோடு இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு இல்லை. ஏன்னா நிறைய நலத்திட்டங்கள் இருக்கு, அரசாங்கமே சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்கங்கும் போது அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு தன்மானத்தோடு மனிதர்கள் வாழ்வதற்கான வழிவகைகளை வந்து இந்த நலத்திட்டங்கள் செய்யுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பசி பத்தும் செய்யும் அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவர் அந்த பத்துல ஒண்ணுமே செய்யல. எனக்கு பசிக்குதுன்றத கவிதையில பதிவு செஞ்சதை தவிர அதை ரொம்ப நமக்கு படிக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு வலி உண்டாக்கும்படியாக பதிவு செய்திருக்கார். ஒரு தொலைபேசி செய்யறதுக்கு காசு இல்லை அப்படின்றதையோ, நண்பருக்கு உபசரிக்க முடியல அப்படின்றதையோ, அது வந்து அந்த வலி அவ்வளவு பிரமாதமாக அவருடைய கவிதைகள்ல ஆரம்ப கால கவிதைகள்ல வந்து வெளிப்பட்டிருக்கு. அதை தாண்டி அடுத்தது தூரத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் இவர் இங்க இருக்கிற அவங்க அம்மாவை பத்தி எழுதுற கவிதைகள் எல்லாரும் நிறைய பேர் எழுதுறாங்க. அம்மாவை பத்தி கவிதைகள் எழுதாதவங்க இல்லை, நிறைய பேர் எழுதுறாங்க. ஆனா இவர் எழுதுறதுல வந்து எங்கேயோ வந்து அவங்க அம்மாவையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். இவர் மூலமாகவே நான்லாம் அதை படிக்கும்போது நான் அப்படியே பட்டுக்கோட்டைக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்படிதான் இருக்குது அவர் எழுதியிருக்கிற கவிதைகள் எல்லாம். அந்த துயரம், அம்மா அங்கே என்ன பண்றாங்களோ, நம்ம இங்கே எப்படி இருக்கோம் அப்படின்ற துயரம் வந்து அவருடைய கவிதைகள்ல நிறைய கவிதைகள் அதை பத்தி இருக்கு. அப்புறம் ஒட்டுமொத்தமாகவே அவருடைய இத்தனை கவிதைகளையும் மொத்தமா பார்க்கும் பொழுது ஒரு சில கவிதைகளை தவிர்த்து பல கவிதைகளை பார்க்கும்போது யுமாவுடைய கவிதைகளை வந்து ஒரு கையறு நிலையின் கவிதைகள் அப்படின்னு நான் சொல்வேன். நிறைய நிறைய கையறு நிலை, இயலாமை, இதை சொல்லக்கூடிய கவிதைகளாக இருக்கு. ஆனா அப்படி சொன்னாலுமே எதிராளியை வந்து இப்போ எதிரில் இருக்கிற ஒரு ஆளை வந்து மேல குற்றம் சாட்டி சொல்லக்கூடிய கவிதைகள் அல்ல. அதுலயுமே அந்த குற்றத்தை எல்லாமே தானே தன்மேல் தான் போட்டுக்கிறார். இந்த கவிதையில வருது இல்லையா, உங்களோட அத்தனை துயரங்களையும் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு நான் வாசிச்ச ஒரு கவிதை, அது போலதான் அப்படிதான் அவருடைய எல்லா கவிதைகளையுமே இருக்கு.
இதல்லாமல் இவருடைய கவிதைகளை தொகுத்து பார்த்தோம் அப்படின்னா சூரியன், காற்று, பூக்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் இவற்றோடெல்லாம் அவரால் ரொம்ப ரொம்ப அழகாக உரையாட முடியுது. ஒரு விலங்குகள், ஒரு பூனையோ ஒரு நாய்க்குட்டியோ அவருடைய கவிதைகளில் வந்துட்டே இருக்கு. அது ஒரு செல்ல பிராணிகளோட அந்த உரையாடலும் நிறைய கவிதைகள் இருக்கு. ஒரு பூக்கிட்ட வந்து அவர் சொல்றாரு, மலர்ச்சின்னு ஒரு கவிதை இருக்கு. அதுல இப்படி முடியுது அந்த கவிதை. அது உனக்கு வந்து ஒரு முறையாவது பூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, என்னை போல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்படி முடிக்கிறார் அந்த கவிதையை. இப்படி அவருடைய கவிதைகள்ல வந்து நம்ம வந்து நம்மளே தொலைச்சிடுற மாதிரியான கவிதைகள் இருக்கு. நேற்று கூட ஒரு உணவகத்துல உட்காந்து நானும் சரவும் ஒரு கவிதையை வாசிச்சோம். அவருடைய கவிதையை எடுத்து படிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா எனக்கு வந்து அவருடைய கவிதைகள் எப்படின்னா அப்பப்ப எடுத்து எடுத்து வாசிக்கிற கவிதைகள் தான். எல்லோருக்கும் பிடித்த ஒரு கவிதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மதுக்குவளையில் மதுக்கடையில் உருளும் கோலி குண்டுகள் அப்படின்னு. இந்த கவிதை வந்து நான் நிறைய முறை நிறைய இடத்துல இதை பற்றி பேசியிருக்கேன், எழுதவும் செஞ்சிருக்கேன். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, யுமா வந்து அவருடைய சிறுவர்கள் பற்றி எழுதின, சிறாரை பற்றி எழுதின கவிதைகளை மட்டும் தனியாக வச்சு ஒரு தொகுப்பு போட்டார். அந்த தொகுப்புக்கு சாத்தானும் சிறுமியும் அப்படின்னு பேரு. அந்த தொகுப்பு வந்து எனக்கு பயங்கர ஆச்சரியமா போட்ட விஷயம் என்னன்னா, தோழர் வந்து என்ன முன்னுரை எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். எனக்கு வந்து அப்போ எனக்கு பயங்கர அதிர்ச்சியா இருந்துச்சு உண்மையிலே. ஏன்னா அப்போ வந்து எனக்கு அப்பதான் வந்து எழுதவே ஆரம்பிச்சிருக்கேன். அவர் இருந்த உயரம் அங்கன்னா நான் இங்க, ஒண்ணுமே எனக்கு தெரியாது. நான் எப்படி இதை எழுதுறது? எனக்கு அது ஒரு பெரிய ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அது இன்ப அதிர்ச்சிலாம் இல்லை, உண்மையாலுமே அதிர்ச்சி. நான் கேட்க கூட செஞ்சேன், இதை நான் தான் எழுதணுமா அப்படின்ட்டு. இல்லை அவர் இல்லை நீங்க தான் எழுதணும் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு இப்பவும் அது இப்போ யோசிச்சாலும் அது எப்படி ஏன் அதை எழுத சொன்னாரு, எதுக்கு என்ன முன்னுரை எழுத தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியல நிஜமாலுமே. இப்போ வரைக்கும் அந்த அளவுக்கான தகுதியை நான் இப்போ கூட வளர்த்துக்கலன்னு தான் எனக்கு தோணுது எழுத்துல. அப்படி இருக்கும்போது ஒரு மிகச்சிறியவளான என்கிட்ட அது ஒரு மிகப்பெரிய பேருன்னு நான் நினைக்கிறேன். அதை எனக்கு கொடுத்ததுக்கு நான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்லிக்கணும் அப்படின்னு தோணுது. அவருடைய கவிதைகள் பற்றி பேசும்பொழுது எப்பவுமே என்னென்னா படைப்பை பற்றி பேசும்போது நம்ம படைப்பாளியை பற்றி பேசுறது இல்லை. நான் எங்கேயுமே பொதுவாக வந்து என்ன தலைப்போ அதுக்குள்ள மட்டும்தான் பேசுவேன். ஆனால் இன்னைக்கு யுமாவுக்கு பாராட்டு விழா அப்படின்றதுனால அவரை பற்றியும் பேசுவதற்கான சுதந்திரம் எனக்கு கொஞ்சம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் யுமா பற்றி கொஞ்சம் கூடுதலாக பேசுறேன். ஏன்னா அவர் பேசணும், அவரை பேசி ஆகணும் அப்படின்னு தோணுது, அதனாலதான் பேசுறேன். தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை கூட அவர் வந்து வெளியில சொல்ல மாட்டார்.
ரொம்ப நெருங்கினவங்களுக்கு 1-2 பேருக்கு மட்டுமே அந்த விஷயம் தெரியும். அதையும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு வேற சத்தியம்லாம் வாங்கிடுவார், சொல்லக்கூடாது செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் நம்ம யார்கிட்டையும் அதை சொல்லவும் முடியாமல் இருக்கும். அவர் ஒரு இடத்துல இருந்து நீங்கி செல்கிறார் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஒரு தாங்க முடியாத ஒரு பாரத்தோட துயரத்தோட தான் அந்த இடத்த விட்டு போறார். ஆனால் அவர் அப்படிதான் போனார் அப்படின்னு அந்த தீங்கிழைத்தவர்களுக்கு தெரியாதவாறு போவார். அதுதான் அவருடைய தன்மை. இவ்வளவு நல்லவராக நீங்க இருக்கணுமா அப்படிங்கிறது கூட எனக்கு கேள்வி இருக்கு. இவ்வளவு நல்லவராக தன்னைத்தானே வருத்தி கொண்டு ஒரு நல்லவராக வாழ்றது அப்படின்றது ஏன் அப்படியே இருக்கணுன்ற கேள்வி எனக்கு அடிக்கடி வரும். ஆனால் அதுதான் யூமா. அவர் வந்து நமக்காக மாத்திக்க மாட்டார், எதையும் நம்ம கேட்கிறோன்றதுக்காக மாத்திக்க மாட்டார். அன்னைக்கு பெருமாள் முருகன் கூட சொன்னாரு, மஞ்சள் வெயிலையும் ரத்த உறவையும் திரும்ப ஒரு முறை திரும்ப பதிப்பீங்கன்னு நாங்கள் கேட்டுட்டே இருக்கோம். ஆனால் அவர் சில விழுமியங்கள் தனக்குன்னு சில வேல்யூஸ் வச்சிருக்காரு, அதனால அவர் பதிப்பிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரத்த உறவு நூலை வந்து ஏதோ வீட்டுல வந்து ஒரு போதைப் பொருள் கஞ்சா வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கவங்களாம் வச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு ரகசியமாக அதை வெளியில எடுத்தா யாராவது சுட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு பயந்துட்டு அதை வந்து அவ்வளோ, ஏன்னா அது காப்பியே கிடையாது எங்கேயுமே, அவர்கிட்டே இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி அவ்வளோ ரகசியம் நீங்க வச்சிருக்கீங்களா சுட்டுருவேன் அப்படி அந்த மாதிரி வச்சிருக்காங்க. அது வந்து பிரிண்ட்ல திரும்ப வரல. இது எல்லாரும் கேட்குற மாதிரி என்னோட ஒரு கோரிக்கையாகவும் நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய ரத்த உறவு, மஞ்சள் வெயில், இது இரண்டுமே திரும்ப பதிப்பிக்கணும். அது உங்களுக்கு உகந்த ஏதாவது ஒரு பதிப்பகத்துல கொடுத்து நீங்க வந்து பண்ணலாம். இல்லை பழைய நபர்களிடமே கொடுத்துமே நீங்க பழைய பதிப்பகங்கள் இருந்தால் அவங்களிடமே கொடுத்து பண்ணணுன்றதை நான் இந்த நேரத்துல என்னோட கோரிக்கையாக வச்சுக்கிறேன். சரி, திரும்ப கவிதைக்குள்ள போகணும்னா யூமாவையும் சிகரெட்டையும் பிரிக்கவே முடியாது. அது அவருடைய கவிதைகள்ல வந்து எல்லா கவிதைகளையும் பல கவிதைகள்ல வந்து அது எப்படி வந்து நான் இந்த குழந்தைகள் பத்தி அவ்வளவு அழகாக எழுதுகிறாரோ, சிகரெட் எங்கேயோ வந்துருது அவருடைய கவிதைகளுக்கு, எங்கேயாவது வந்துருது, கதைகள்லையுமே வருது, அதையுமே நான் பார்க்குறேன். எல்லாத்தையும் எழுதினவர் காதல் எழுத மாட்டாரா என்ன? காதல் கவிதைகள், அவருடைய கவிதைகள் வந்து அவர் எழுதுனதுலேயே மிக பெரிய காதல் கவிதைன்னா அது மஞ்சள் வெயில் நான் சொல்லுவேன். இதுல இருக்கிறது எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன கவிதைகள். பெரிய காதல் கவிதையாக அவர் மஞ்சள் வெயில் எழுதிட்டதுனால அதனுடைய சின்ன சின்ன துணுக்குகள் தான் வந்து இந்த மொத்த தொகுப்புலையும் இருக்கு. நான் வந்து ஒரு கவிதையாக நான் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். தொலைவான ஓரிரவு அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. அது இவர் வந்து அம்மாவை பத்தி கவிதைகள் எழுதுவார் இல்லையா? இந்த கவிதையில வந்து ஒரு இது எப்படி நான் சொல்லலை, நீங்களே படிச்சு தெரிஞ்சுங்க. தொலைவான ஓரிரவு. என் அம்மா, உன் ஒரு முலையிலிருந்து மறுமுலைக்கு என் உதடுகளை மாற்றிக்கொள்ளும் நேரம் இது. பிரிவென்று கருதாதே.
ஒரு குழந்தை. என் தமக்கையே, நெடுவழியில் நான் உன் சுட்டு விரல் விட்டு நடுவிரல் பற்றி கொள்ளும் பொழுது இது தீண்டலற்ற இடைநொடி தனிமையோ என்று திகைக்காதே. என் தங்கையே, உன்னை தியானிக்கும் என் மனம் இமைக்கும் தருணம் இது. அந்த சமயத்தின் இருட்டில் நீ மிரளாதிரு. உறங்கு என் மகளே, தோள் மாற்றி சுமக்கவே உன்னை என் நெஞ்சிலிருந்து அகற்றுகிறேன். ஐயோ இது விலகலோ என்று திடுக்கிட்டு விழித்து விடாதே. சகலமுமான என் பிரியமே, இன்று நாளெல்லாம் உன் நினைவால் எத்தனை முறை மனம் ததும்பி கண்ணீர் வர பார்த்தது. இந்த கவிதையை நான் ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் எனக்கு கண்ணீர் இல்லாமல் படிக்கவே முடியாது. முடியும் போது அப்படியே தன்னால் வந்து உள்ளுக்குள்ள கண்ணீர் உருவாகிடும். அப்படியான ஒரு கவிதை. இது மாதிரியான கவிதைகள் நிறைய கவிதைகள் இருந்தாலும் நான் ரொம்ப யுமாவுடைய சிறப்பம்சமாக பார்க்கறது அவர் வந்து குழந்தைகள் பற்றி எழுதின கவிதைகள் தான். பக்கத்து வீட்டு மீனான்னு ஒரு கவிதை இருக்கு. அதுல வந்து ஊஞ்சல் அவ ஆடுறத வந்து அவ்வளவு அழகா சொல்லுவார். ஊஞ்சல் ஆடி அப்படி போயிட்டு போயிட்டு வரும் இல்லையா, மேகத்தை தொட்டு வந்த ஈரத்தை என் கரங்களில் அருளினாலோ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது எவ்வளவு அழகான கற்பனை, மறக்கவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் நான் எப்போ படிச்சதும் இன்னமும் வந்து அந்த படிமமா வந்து எனக்கு ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கு. அப்படியான ஒரு கவிதை. நான் போன வாரம் பேசும்போது சிறுகதைகள் பற்றி பேசும்போதுன்னு சொன்னேன். அவர் வந்து சிறுகதைகளுக்குள்ள வந்து நிறைய கவிதைகளை ஒளிச்சு வச்சிருந்தார். ஏன்னா அவ்வளவு கவித்துவமான மொழி நடையெல்லாம் இருந்தது. கவிதைகளுக்குள்ள நிறைய சிறுகதைகள் ஒளிச்சு வச்சிருக்காரு. ஒரு ஒரு கவிதையிலையும் ஒரு ஒரு சிறுகதை இருக்கு. அதுவும் நம்மளால பார்க்க முடியுது. இதை வந்து ஒரு சிறுகதையா எழுதிருக்கலாமோ அப்படின்னு தோன்ற அளவுக்கான கவிதைகள். இல்லை சிறுகதைகளை படிக்கும்போது இதை கவிதையா எழுதிருக்கலாமேன்ற மாதிரி இருக்கு. இது வந்து இப்ப எல்லாமுமாக ஒருத்தர் இருக்கும் பொழுது எல்லா விதமான வடிவங்களையும் இலக்கியத்திற்குள் ஒருத்தர் வந்து முயன்று பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது எதை என்னவாக்குவது, இது வந்து இதை கவிதையாக்குறது, இதை கதையாக்குறது அப்படின்னு அவர் முடிவு செய்யற இடம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இந்த ஒரு கவிதையில் அவருடைய கவிதையில பொறுத்த வரைக்கும் தேவையற்ற ஒரு சொல்ல கூட நம்ம பார்க்க முடியாது. ஆனா இன்னும் ஒண்ணு மட்டும் இன்னும் சொல்லி ஆகணும், சில கவிதைகளுக்குள்ள அது கொஞ்சம் நம்ம உள்ள போறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. அது 1-2 கவிதை தான், இந்த மொத்த தொகுப்புலையுமே 1-2 கவிதை அது போல இருந்தது. அது ஒருவேளை என்னுடைய போதாமையாக இருக்கலாம். அது அது அந்த அக உலகத்துக்குள்ள என்னால் அதுக்குள்ள நுழைய முடியாம இருந்துச்சு. நான் அதுக்கு யுமாவை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அதுல அது என்னுடைய போதாமை அப்படிதான் நான் எடுத்துப்பேன். இல்லை இன்னும் வேற வேற ஒரு நாளில் வேற ஒரு மன அமைப்பு இருக்கும்பொழுது நான் படிச்சேன்னா ஒருவேளை அது அந்த கவிதைகளுக்குள்ள என்னால் போயிட முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கவிதைகள் மொத்தமாக அவர் வந்து அவர் சொல்ற உவமானங்கள், அவர் சொல்ற படிமங்கள் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதில் வந்து ஒரு பசி பற்றி சொல்றாரு, ஒரே ஒரு வரி. பசியின் ஒவ்வொரு வருகையும் முதன்முறை வீட்டுக்கு வரும் மிக நெருங்கிய விருந்தினரை போல பூரண உபசரிப்பை எதிர்பார்க்கிறது. அவ்வளவு பசிக்குதுன்றத இவ்வளவு அது பயங்கரமா சொல்லியிருப்பாரு. பசியின் ஒவ்வொரு வருகையும் முதன்முறை வீட்டுக்கு வரும் மிக நெருங்கிய விருந்தினரை போல பூரண உபசரிப்பை எதிர்பார்க்கிறது. அப்புறம் நமக்கு ஒரு ஒரு முறை பசிக்கும் போதும் புதிய புதிய தத்துவங்கள் தோன்றது வந்து உண்மைதான். ஒவ்வொரு துயரத்திலையும் நமக்கு வாழ்க்கை இன்னும் புதிதாக பாடங்கள் கற்றுத்தரும். அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிமிடத்திலும் பசியின் புதிய பாடம் தொடங்குகிறதுன்னு ஒரு வரி இருக்கு. அது உண்மைதான். நம்ம துயரத்தில் இருக்கும்போது யார் உடன் இருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் வச்சு நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வரோம் இல்லையா? உடனே ஞான பெண்ணை போட்டு சித்தர் மாதிரி பாட்டெல்லாம் எழுத தொடங்கிடுவோம். எப்பவும் துயரமும் பசியும் வறுமையும் நமக்கு வாழ்வை, இந்த வாழ்க்கையோட தத்துவத்தை வந்து ரொம்ப சுலபமாக புரிய வைக்கும். அது அவருடைய கவிதைகள்ல வெளிப்படுது. அப்புறம் இன்னொரு இடத்துல அந்த அவர் சொல்ற படிமங்கள், ஓமைகள் பத்தி சொல்றதுக்காக நான் இதை எழுதியிருக்கேன். சப்தங்கள் மீறி எழும் தயவான முணுமுணுப்பு சுவரை பற்றாத சிமெண்ட் கலவையாய் நடை வழியே உதிர்கிறது என் பிரங்கையின்றியே. இது மாதிரி வந்து இந்த கவிதைகள்ல வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். சில இடங்கள்ல எல்லாம் என்னால அதை தாண்டி போகவே முடியல. அப்படியே இருந்துச்சு. நான் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கேன், எப்படி இதை எழுதினார் இவர் அப்படின்னு. இது மாதிரி எனக்கு வந்து யூமாவுடைய கவிதைகள் அப்படின்னா, இப்போ நீங்கள் என்ன வாசிக்க சொன்னீங்கன்னா இதில் உள்ள ஒரு 15 கவிதையாவது இப்போ நான் வாசிப்பேன் எடுத்து. ஆனால் அது உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கும் அப்படின்றதுனால நான், ஏன்னா எந்த கவிதை, நிறைய கவிதைகளை வாசிக்கணும் அப்படின்னு நான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனால் அது வேணாம் அப்படின்னு எனக்கு தோணுது இப்போது. ஏன்னா அடுத்து பேசவிருக்கிறாங்க. எனக்கு யூமாவுடைய கவிதைகள் என்ன கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டால், அது என்னை நானே திரும்பி பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. ஏன்னா ஓரளவுக்கு நான் இப்போ இல்லை, கொஞ்ச காலம் முன்பு வரையா அந்த இந்த கவிதைகளில் காணப்படும் யூமா தான் நான். அதனால நான் வந்து என்னை நானே திரும்பி பார்த்துக்கிட்ட ஒரு உணர்வு இருந்துச்சு. அப்புறம் எவ்வளவு உயரங்களுக்கு சென்றாலும் எவ்வளவு சிகரங்களை தொட்டாலும் அதே போல இருக்கும் ஒரு நபரை பார்க்கறது ரொம்ப அபூர்வமாக இருக்கு. நான் அதை வந்து உமா கிட்டேருந்து அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிறேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதே சமயம் தான் அடைந்து விட்ட உயரத்தை கூட வெளியில் சொல்லாமல் அவர் வந்து நான் இன்னும் கீழே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியே அவர் இருக்கிறது, அதை அவரும் மாற்றிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன்.
எல்லோருக்கும் பிடிச்ச, நான் அங்கே பேசும்போது சொன்னேன் ஜீரோ ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஜீரோ ஹேட்டர்ஸ் கொண்ட ஒரு எழுத்தாளர்னா அது எனக்கு தெரிஞ்சு யூமா தான். இந்த தமிழ் இலக்கிய உலகத்துக்குள்ள வேற ஆள் கிடையாது. எல்லாருக்கும் வேற வேற விருப்புகள் வெறுப்புகள் இருக்கும். எல்லோரும் ஒரே மாதிரி ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு எழுத்தாளராக, எழுத்தாளர்கள் கொண்டாடும் ஒரு எழுத்தாளர், கவிஞர்கள் கொண்டாடும் கவிஞர், அப்படி இருக்கக்கூடிய யூமாவுக்கு வந்து எப்பவுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் பர்சனலாக சொல்லணும்னா. ஏன்னா இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பு கயல் கவினில் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோட கவிதை தொகுப்பு வந்து நல்ல நிலம் அப்படின்ற பதிப்பகத்தில் யூமா வேலை செய்யும் போது அவர் தான் என்னுடைய கவிதைகளை வாங்கி தொகுத்து போட்டது. இல்லாட்டி நான் அதை பண்ணியிருக்கவே மாட்டேன். ரெண்டாவது தொகுப்பு இப்போ வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் நிறைய கவிதையெல்லாம் எழுதியிருக்கேன். ஆனால் உங்களை மாதிரி கொடுங்க கவிதைகளை நான் போடுறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் யாரும் கேட்கல, அதனால வரவே இல்லை. அது எனக்கு என்னென்னா, நான் ஒரு அடிப்படையில் நான் வந்து இதுலலாம் கொஞ்சம் நான் ஒரு இலக்கியவாதியாகவே என்னை ஃபீல் பண்ணிக்கிட்டதே இல்லை எப்பவுமே. கவிஞராகவோ இல்லை சிறுகதை தொகுப்பெல்லாம் வந்திருந்தாலுமே நான் அப்படி பெருசாக நினச்சதில்ல இதுக்குள்ளே சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எதுவும் இல்லை. எனக்கு வந்துதான் எப்போ தோணுதோ அப்போ எழுதுவேன், அவ்வளோதான். அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு டைம் இருந்ததுன்னா கலெக்ட் பண்ணி போடுவோம், அவ்வளோதான். தோழர் கேட்டபோது கொடுத்தேன். அதான் என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பு, முதல் கவிதை தொகுப்பு. இன்னைக்கு ஏதோ என்னை வந்து யாராவது ஒரு 2-3 பேராவது கவிஞர்னு சொல்கிறாங்கன்னா அது அவரால் தான். அதுக்கான நன்றி நான் முக்கியமாக சொல்லணும். அதற்கு பிறகு NCPHல இருந்த போதும் என்னுடைய கட்டுரை தொகுப்பு இரண்டும் வந்து அவர் தான் என்னை இன்சிஸ்ட் பண்ணி கொண்டு வர சொன்னது அவர் தான். அதனால தான் அந்த 2 தொகுப்பு வந்துச்சு. ஒரு நேர்காணல் தொகுப்பு, அப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், நான் பத்திரிகையாளராக இருந்து எடுத்த நேர்காணல்கள் அந்த தொகுப்பு, அப்புறம் நான் எழுதிய கட்டுரைகள். இப்படி என்னுடைய என்ன சொல்றது, இது கேரியர்னு சொல்லக்கூடாது, இது என்ன என்னோட இலக்கிய வாழ்க்கைன்னு சொல்றது எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமா இருக்கு, பெரிய வார்த்தை மாதிரி. இந்த இலக்கியத்துக்குள்ள ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நானே நினைக்காத போது என்னை நம்பி எனக்கு வந்து இதை நீங்கள் உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி என்ன என்கிட்டேருந்து இதெல்லாம் வாங்கி அவர் தான் இதை கொண்டு வந்தார். அதுக்கு வந்து நான் எங்கேயுமே பெருசாக இதை பதிவு பண்ணதில்லை. இந்த மேடையில் இங்கே நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோட நன்றி. அன்புன்றது வந்து எப்பவுமே இப்போ போல எப்பவுமே இருக்கும். நீங்களும் அதே அன்போடு இருங்கள் மட்டும் கேட்டுக்கிறேன். நன்றி.